அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை இந்த நாளிலையும் வாசிக்கலாம். லேவியர் ஆகமம் ஐந்து, லேவியர் ஐந்து துவங்கி வாசிக்கலாம். பாவ கழுவாய்க்கான காணிக்கைகள். ஒருவர் காரியத்தை கண்டோ கேட்டோ அதற்கு சாட்சியாளராய் இருந்தும் அது பற்றி சான்று கூற பணிக்கும் பொது கட்டளையை கேட்டும் அதை அறிவிக்காமல் இருந்து பாவத்திற்கு உட்பட்டால் அவரே இத்தீ தீச்செயலுக்கு பொறுப்பாவார். ஒருவன் தீட்டான எதையும், செத்து தீட்டான காட்டு விலங்கையோ செத்து தீட்டான கால்நடையையோ செத்து தீட்டான ஊர்வனவற்றையோ தெரியாமல் தொட்டுவிட்டாலும் அவர் தீட்டுப்பட்டவரே, அவர் குற்றவாளி ஆவார். மேலும் எத்தகைய தூய்மை கேட்டினாலும் தீட்டுப்பட்ட ஒரு மனிதரை ஒருவர் அறியாமலே தொட்டு பின்பு அதை அறிந்து கொண்டாலும் அவரே குற்றவாளி. தீமை செய்வதற்கோ நன்மை செய்வதற்கோ எக்காரியத்திலும் ஒருவர் சிந்திக்காமல் வாய்விட்டு ஆணையிட்ட பின்னர் தாம் அறியாமல் பதற்றத்தில் ஆணையிட்டு விட்டதாக அவர் உணர்ந்தால் இக்காரியத்தினாலும் அவர் குற்றவாளியே. மேற்குறிப்பிட்டவைகளில் அவர் தவறு இழைத்தவராக காணப்படும் பொழுது தாம் இழைத்த குற்றத்தை அறிக்கையிட்டு பாவம் போக்கும் பலிப்பொருளை ஆண்டவருக்கு கொண்டு வர வேண்டும். ஆட்டு மந்தையிலிருந்து பிடித்த ஒரு பெண் ஆட்டையோ செம்மறி ஆட்டுக்குட்டியையோ வெள்ளாட்டுக்குட்டியையோ பாவம் போக்கும் பலியாக கொண்டு வர வேண்டும். அவருக்காக குரு அவரது பாவம் நீங்குவதற்கு பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார். அவர் தம் குற்றப்பழியை அகற்ற ஆட்டுக்குட்டி கொண்டு வர இயலாதிருந்தால் இரு காட்டு புறாக்களையோ இரு புறா குஞ்சுகளையோ கொண்டு வந்து ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றொன்றை எரிபலியாகவும் ஆண்டவருக்கு செலுத்த அவற்றை குருவிடம் கொண்டு வர வேண்டும். குரு முதலில் பாவம் போக்கும் பலிக்கு உரியதை எடுத்து அதன் கழுத்தை திருகி தலையை துண்டிக்காமல் வைக்க வேண்டும். பாவம் போக்கும் பலியின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து பலிப்பீட ஓரங்களை சுற்றிலும் தெளித்து எஞ்சிய இரத்தத்தை பலிபீடத்தின் அடியில் வடிய விட வேண்டும். இது பாவம் போக்கும் பலி. இரண்டாவதை ஒழுங்குமுறைப்படி அவர் எரிபலிக்கென செலுத்த வேண்டும். அவர் செய்த பாவம் நீங்க குரு பாவக்கழவாய் நிறைவேற்றுவார். அவரும் மன்னிப்பும் பெறுவார். இரண்டு காட்டு புறாக்களையாவது புறா குஞ்சுகளையாவது கொண்டு வர இயலாதிருந்தால் குற்றவாளி தாம் செய்த குற்றத்தின் நிமித்தம் தாம் படைக்கும் காணிக்கைக்கென இருபது படி அளவு மிருதுவான மாவில் பத்தில் ஒரு பங்கை கொண்டு வருவாராக. அதன் மேல் எண்ணெயோ சாம்பிராணியோ இடலாகாது. ஏனெனில் அது பாவம் போக்கும் பலி. அது குருவிடம் கொண்டு வரப்பட வேண்டும். குரு நினைவு பங்காக ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து ஆண்டவரின் நெருப்பு பலிகளோடு பலிபீடத்தின் மேல் எரிக்க வேண்டும். இது பாவம் போக்கும் பலி. இவ்வாறு குரு இத்தகைய பாவங்களில் ஒன்றை செய்தவருக்காக பாவ கழுவாய் நிறைவேற்றுவாராக. அப்பொழுது அவர் மன்னிப்பு பெறுவார். எஞ்சியது உணவு படையலை போல குருவை சேரும். பதிலாக செலுத்த வேண்டிய காணிக்கைகள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, ஒருவர் ஆண்டவருக்கு அர்ப்பணித்தவற்றில் ஒழுங்கை மீறி அறியாமல் தவறிழைத்தால் அவர் பழுதற்ற ஓர் ஆட்டுக்கிடாயை ஆண்டவருக்கு தம் குற்றப்பழி நீங்கும் பலியாக கொண்டு வருவாராக. அது திருத்தல செங்கேல் கணக்குக்கேற்ப நீ விதிக்கும் அளவு மதிப்புடையதாய் இருக்க வேண்டும். அர்ப்பணித்தவற்றில் தவறிழைத்தால் ஈட்டு தொகையோடு ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாக்கி கொண்டு வே அதிகமாக்கி கொடுக்க வேண்டும். அதை குருவிடமே கொடுக்க வேண்டும். குரு பாவக்கழுவாய் செய்த குற்றம் போக்கும் பலியான ஆட்டுக்கிடாயை அவருக்காக பலியிட வேண்டும். அப்பொழுது அவர் மன்னிப்பு பெறுவார். ஆண்டவரின் கட்டளையின்படி செய்யக்கூடாதென்று விலக்கப்பட்ட ஒன்றை ஒருவர் செய்து பாவத்திற்கு உள்ளானால் அவர் அறியாமல் செய்தாலும் கூட அவர் குற்றவாளியே. அத்தி செயலுக்கு அவரே பொறுப்பாவார். அவர் நீ விதிக்கும் மதிப்புக்கு ஏற்ப பழுதற்ற ஒரு ஆட்டுக்கிடாயை ஆட்டு மந்தையிலிருந்து பிடித்து அதை குற்றப்பழி நீக்கும் பலியாக குருவிடம் கொண்டு வருவார். அவர் அறியாமல் செய்த பிழைக்காக குரு அவருக்கென கரை நீக்கம் செய்வார். அது அவருக்கு மன்னிக்கப்படும். அது குற்றப்பழி நீக்கும் பலி. அவர் ஆண்டவருக்கு எதிராகவே குற்றம் செய்துள்ளார். பகுதி ஆறு. ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது, தம்மிடம் கொடுக்கப்பட்டிருந்த அல்லது பணயமாய் வைக்கப்பட்டிருந்த பொருளை ஒருவர் தம் இனத்தாரிடமிருந்து ஏமாற்றி எடுத்துக்கொண்டோ, அவரிடமிருந்து ஒரு பொருளை திடி திருடிக்கொண்டோ, தம் இனத்தாரை ஒடுக்கி பறித்து கொண்டோ, காணாமற் போனதை கண்டெடுத்தும் அதை மறுத்து பொய்யான இட்டோ, இவற்றை போன்ற பாவத்திற்கு உட்பட்டு ஆண்டவருக்கு துரோகம் செய்தால் அவர் பாவத்திற்கு உட்பட்டு குற்றப்பழி உடையவராய் இருப்பார். அவர் தாம் திருடி கொண்டதையோ ஒடுக்கி பறித்து கொண்டதையோ தம்மிடம் கொடுக்கப்பட்டிருந்த பொருளையோ காணாமற் போய் தாம் கண்டெடுத்ததையோ பொய் ஆணையிட்டு பெற்று கொண்டதையோ இவை அனைத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டும். அந்த முதலை முழுமையாக கொடுப்பதோடு அதன் ஐந்தில் ஒரு பங்கை சேர்த்து குற்றப்பழி நீக்கும் பலி நாளில் உரியவருக்கு கொடுக்க வேண்டும். குற்றப்பழி நீக்கும் பலியாக நீ விதிக்கும் மதிப்பிற்கு சரியாக பழுதற்ற ஒரு ஆட்டுக்கிடாயை ஆண்டவருக்கு செலுத்தும்படி குற்றப்பழி நீங்கும் பலியாக குருவிடம் செலுத்த வேண்டும். அப்பொழுது குரு ஆண்டவருக்கு முன்பாக கறை நீக்கம் செய்வார். இவற்றுள் எதையேனும் செய்து குற்றத்திற்கு உள்ளானால் அது மன்னிக்க பெறும். எரிபலிகள். ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது, ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் நீ கட்டளையிட்டு சொல்ல வேண்டியது எரிபலி பற்றிய சட்டம் இதுவே. இரவு முழுவதும் காலை வரையும் பலிபீடத்தின் நெருப்பின் மேல் எரிபலி இருக்க வேண்டும். பலிபீடத்தின் மேல் நெருப்பு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். குரு தன் நாற்பட்டு அங்கியை அணிந்து தன் நாற்பட்டு உள்ளாடையை இடுப்பில் கட்டிக்கொள்ள வேண்டும். பலிபீடத்தின் மேல் நெருப்பில் எரித்த பலியின் சாம்பலை எடுத்து பலிபீடத்திற்கு அருகே கொட்ட வேண்டும். பின்னர் தன் உடை உடைகளை மாற்றி வேறு ஆடைகள் அணிந்து கொண்டு அந்த சாம்பலை பாளையத்திற்கு வெளியே தூய்மையான இடத்தில் கொண்டு போய் கொட்ட வேண்டும். பலிபீடத்தின் மேல் இருக்கிற நெருப்போ அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். காலை தோறும் அதன் குரு அதன் மேல் எரியும்படி கட்டைகளை வைத்து அதன் மேல் எரிபலியை அடுக்கி அவற்றின் மீது நல்லுறவு பலிகளின் கொழுப்பை இட்டு எரிக்க வேண்டும். பலிபீடத்தின் மேல் நெருப்பு இரு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஒருபோதும் அணைந்து விடலாகாது. தானிய படையல்கள். உணவு படையல்கள் பற்றிய சட்டம் இதுவே. ஆண்டவரின் திருமுன் அதை பலிபீடத்திற்கு எதிரே ஆரோனின் புதல்வர் படைக்க வேண்டும். அவர்கள் உணவு படையலின் மிருதுவான மாவிலும் அந்த அதன் எண்ணெயிலும் உணவு படையலின் மீதுள்ள எல்லா சாம்பிராணியிலும் ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து அதை நினைவு படையலாக பலிபீடத்தின் மேல் எரிப்பர். அது ஆண்டவருக்கு உகந்த நறுமணமிக்க நினைவு பலியாகும். எஞ்சியதை ஆரோனும் அவன் புதல்வரும் உண்பர். அதை புளிப்பற்றதாக புனித தலத்தில் உண்பர். சந்திப்பு கூடாரத்தின் முற்றத்தில் அதை உண்பர். அதை புளிப்பேற்றி சுட வேண்டாம். எனக்கு செலுத்த நெருப்பு பலிகள் அதை நான் அவர்கள் பங்காக கொடுத்துள்ளேன். அது பாவம் போக்கும் பலி போலவும் குற்றப்பழி நீக்கும் பலி போலவும் மிக தூயது. ஆரோனின் பிள்ளைகளில் ஆண்கள் மட்டுமே அதை உண்ண வேண்டும். இது தலைமுறைதோறும் உங்களுக்கு மாறாத நியமமாய் விளங்கும். ஆண்டவருக்கு செலுத்தும் நெருப்பில் பலிகளில் எதையும் தொடுகிறவன் தூயவனாயிருப்பான். ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது, ஆரோனும் அவன் புதல்வரும் அருள்பொழிவு பெறுகின்ற நாளில் அவனும் அவன் புதல்வரும் ஆண்டவருக்கு கொண்டு வர வேண்டிய படையல் இதுவே. இருபது படி அளவான மிருதுவான மாவில் பத்தில் ஒரு பங்கை எடுத்து காலையில் பாதியும் மாலையில் பாதியுமாக எந்நாளும் உணவு படையலாக அளிக்க வேண்டும். தட்டையான சட்டியில் எண்ணெயிட்டு அதை சுட வேண்டும்.
சுட்ட பின்னர் அதை எடுத்து பத்து துண்டுகளாக்கி ஆண்டவருக்கு உகந்த நறுமணமிக்க உணவு படையலாக அளிக்க வேண்டும். அதன் புதல்வரில் அவனுக்கு பின் அருள் பொழிவு பெறும் குரு என்றென்றும் மாறாத நியமமாக இதை படைக்க வேண்டும். இது ஆண்டவருக்காக முழுவதும் எரிக்கப்படும். குருவின் எந்த உணவு படையலும் முழுவதும் எரிக்கப்பட வேண்டும். அதை உண்ணலாகாது. குற்றம் நீங்க காணிக்கைகள். ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது, நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல்ல வேண்டியது, பாவம் போக்கும் பலி பற்றிய சட்டம் இதுவே. எரிபலிக்குரியதும் பாவம் போக்கும் பலிக்குரியதும் பலியாக்கப்படுகிற இடத்திலேயே ஆண்டவர் திருமுன் அடிக்கப்பட வேண்டும். அது மிக தூயது. பாவம் போக்குவதற்கென அதை படைக்கும் குரு அதை உண்பார். சந்திப்பு கூடாரத்தின் முற்றமாகிய தூய தளத்தில் அது உண்ணப்பட வேண்டும். அந்த இறைச்சியில் படுகிற எதுவும் தூய்மையானதே. அதன் இரத்தம் ஒரு துணியில் தெரித்தால் ரத்தம் தெரிந்த துணியை தூய தளத்தில் வைக்க வேண்டும். அதை வேக வைத்த மண்பாண்டம் உடைக்கப்பட வேண்டும். வெண்கல பானையில் வேக வைத்தால் அதை தேய்த்து தண்ணீரால் நன்கு கழுவ வேண்டும். குருக்களில் ஆண்மாக்கள் யாரும் ஆண்மக்கள் யாரும் அதை உண்ணலாம். அது மிக தூயது. கறை நீக்கம் செய்யும்படி சந்திப்பு கூடாரத்திற்கு தூயகத்திற்கு கொண்டு வரப்பட்ட இரத்தத்திற்குரிய பாவம் போக்கும் பலி உண்ணப்படலாகாது. நெருப்பில் எரிக்கப்பட வேண்டும். பகுதி ஏழையும் தொடர்ந்து வாசிக்கலாம். குற்றப்பழி நீக்கும் பலியற்ற கட்டளைகளை இதுவே. அது மிக தூயது. எரிபலி அடிக்கப்படும் இடத்திலேயே குற்றப்பழி நீக்கும் பலியும் அடிக்கப்பட வேண்டும். அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க வேண்டும். அதன் கொழுப்பு முழுவதையும் அதன் கொழுப்பு வாலையும் குடல்களை மூடிய கொழுப்பையும் இரு சிறுநீரகங்களையும் அவற்றின் மேல் குடல்களோடு சேர்ந்திருக்கிற கொழுப்பையும் சிறுநீரகங்களோடு கல்லீரலின் மேல் இருக்கிற சவ்வையும் எடுத்து குருவை இவற்றை குரு பலிபீடத்தின் மேல் ஆண்டவருக்கு நெருப்பு பலி ஆக்க வேண்டும். அந்த குற்றப்பழி நீக்கும் பலி குருக்களின் ஆண்மக்கள் யாவரும் அதை உண்பர். அதை குருக்களில் ஆண்மக்கள் யாவரும் அதை உண்பர். அதை தூய தலத்தில் உண்ண வேண்டும். அது மிக தூயது. பாவம் போக்கும் பலியை போன்றதே குற்ற பழி நீக்கும் பலியும். அவற்றுக்குரிய சட்டம் ஒன்றே. அது கறை நீக்கம் செய்யவும் குருவுக்கே உரியது. ஒருவர் செலுத்தும் எரிபலியின் தோல் அப்பலியை செலுத்தும் குருவுக்கே உரியது. அடுப்பில் சுட்டதும் பொரிக்கும் சட்டியிலும் தட்டையான சட்டியிலும் தயாரித்ததுமான உணவு படையல் அனைத்தும் அதை செலுத்துகிற குருவுக்கே உரியவை. எண்ணெயில் பிசைந்ததும் பிசையாததுமான உணவு படையல் அனைத்தும் ஆரோனின் புதல்வர் யாவருக்கும் சரி பங்காக சேரும்.
நல்லுறவு காணிக்கைகள். ஆண்டவருக்கு ஒருவர் செலுத்தும் நல்லுறவு பலி பற்றிய சட்டம் இது. அதை அவர் அதை நன்றி கடனாக செலுத்தினால் எண்ணெயில் தோய்த்த நெய் அப்பங்கள், எண்ணெய் பூசிய புளிப்பற்ற அடைகள், மெல்லிய மாவினால் எண்ணெயில் நன்கு பிசைந்து செய்த நெய் அப்பங்கள் ஆகியவற்றை நன்றி பலியோடு கொண்டு வர வேண்டும். புளித்த மாவினால் செய்த நெய்யப்பங்களை நன்றி கடனாக செலுத்தவும் நடுவு பலியை தமது நேர்ச்சையாக அவர் கொண்டு வருவார். ஒவ்வொரு காணிக்கையிலும் ஒன்றை எடுத்து ஆண்டவருக்குரிய பங்காக படைக்க வேண்டும். இப்பொருள்கள் நல்லுறவு பலியின் ரத்தத்தை தெளிக்கும் குருவுக்கே உரியவை. நன்றி கடனாக செலுத்தும் நல்லுறவு பலியின் இறைச்சி படைக்கப்படும் நாளில் உண்ணப்பட வேண்டும். விடிய மட்டும் அதில் எதையும் மீதி வைக்கலாகாது. அவர் செலுத்தும் நேர்ச்சை பலி ஒரு பொருத்தனையாகவோ தன்னார்வ பலியாகவோ இருந்தால் அதை படைக்கும் நாளிலும் எஞ்சியதை மறுநாளிலும் உண்ணலாம். பலி இறைச்சியில் எஞ்சி இருப்பதெல்லாம் மூன்றாம் நாளில் நெருப்பால் சுட்டெரிக்கப்பட வேண்டும். நல்லுறவு பலி இறைச்சியில் எஞ்சியதை மூன்றாம் நாளில் உண்பது உகந்த உகந்ததன்று. அதை செலுத்தினவருக்கும் அது பயனளிக்காது. அது அருவருப்பானது. அதை உண்பவர் தம் குற்றப்பழியை சுமப்பார். தீட்டான எந்த பொருளிலாவது அந்த இறைச்சி பட நேர்ந்தால் அதை உண்ணலாகாது. அதை நெருப்பில் எரிக்க வேண்டும். மற்ற இறைச்சியையோ தூய்மையாய் இருக்கிறவர் எவரும் உண்ணலாம். தீட்டுப்பட்ட ஒருவர் ஆண்டவரின் நல்லுறவு பலியின் இறைச்சியை உண்பாராகில் அவர் தம் இனத்தாரிலிருந்து விலக்கப்பட்டவர் ஆவர். தீட்டான எதையும், தீட்டுப்பட்ட மனிதரையோ கால்நடையையோ தீட்டான ஊர்வனவற்றையோ ஒருவர் தீண்டியவராக இருந்து ஆண்டவருக்கு படைக்கும் நல்லுறவு பலி இறைச்சியை உண்டால் அவர் தம் இனத்தாரிலிருந்து விலக்கப்பட்டவர் ஆவார். ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது, நீ இஸ்ரேல் மக்களிடம் மாடு, ஆடு, வெள்ளாடு இவற்றின் கொழுப்பை நீங்கள் உண்ணலாகாது. தானாய் செத்ததின் கொழுப்பையும் பீருண்டதின் கொழுப்பையும் வேறு செயல்களுக்கு பயன்படுத்தலாமே அன்றி நீங்கள் அதை ஒருபோதும் உண்ணலாகாது. ஏனெனில் ஆண்டவருக்கு நெருப்பு பலியாக படைக்கும் கால்நடையின் கொழுப்பை உண்ணுகிற எவரும் தம் இனத்தாரிலிருந்து விலக்கப்பட்டவர் ஆவர். உங்கள் குடியிருப்புகள் எங்கும் பறவையின் இரத்தத்தையோ கால்நடைகளின் இரத்தத்தையோ வேறு எந்த இரத்த இரத்தத்தை இரத்தத்தையுமோ உண்ணலாகாது. இரத்தத்தை உண்ணும் எவரும் தன் இனத்தாரிலிருந்து விலக்கப்பட்டவர் ஆவர் என்று சொல். ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது, நீ இஸ்ரவேல் மக்களிடம் ஆண்டவருக்கு நல்லொரு பலி செலுத்துபவர் தாம் செலுத்தும் நல்லொரு பலியிலிருந்து ஆண்டவருக்குரிய நேர்ச்சியை கொண்டு வர வேண்டும். ஆண்டவருக்குரிய நெருப்பு பலி அவரே கொண்டு வர வேண்டும். நெஞ்சுக்கரியையும் அதனோடே அதன் மேலுள்ள கொழுப்பையும் ஆண்டவரின் திருமுன் ஆரத்தி பலியாக கொண்டு வர வேண்டும். குரு அந்த கொழுப்பை பலிப்பிடத்தில் எரிப்பார். நெஞ்சுக்கரியோ ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் உரியது. நல்லுறவு பலிகளில் வலது பின்னந்தொடையை குருவிடம் பங்காக கொடுக்க வேண்டும். ஆரோனின் புதல்வருள் நல்லுறவு பலியின் ரத்தத்தையும் கொழுப்பையும் செலுத்துகிறவனுக்கு வலது முன்தொடை பங்காக சேரும். நல்லுறவு பலிகளில் ஆரத்தி பலியாகிய நெஞ்சுக்கறியையும் பங்காகிய பின்னந்தொடையையும் நான் இஸ்ரேல் மக்களிடம் எடுத்து குருவாகிய ஆரோனுக்கான புதல்வருக்கும் கொடுத்துள்ளேன். இது இஸ்ரேல் மக்களிடமிருந்து பெறும் நிலையான பங்காகும் என்று சொல். ஆரோனும் அவன் புதல்வரும் ஆண்டவருக்குரிய குருக்கள் ஆகும்படி அழைத்து வரப்பட்ட நாளிலிருந்து இது ஆண்டவரின் நெருப்பு பலியில் இருந்து அவர்களுக்கென அர்ப்பணிக்கப்பட்ட பங்காகும். ஆண்டவர் அவர்களுக்கு அருள் பொழிவு செய்த நாளில் அவர்கள் தலைமுறை தோறும் அவர்களுக்கு மாறாத பங்காக கொடுக்க கட்டளையிட்டார். எரிபலி, உணவு படையல், பாவம் போக்கும் பலி, குற்றப்பழி நீக்கும் பலி, திருநிலைப்படுத்தும் பலி, நல்லுறவு பலி ஆகிய பலிகளை பற்றி சட்டம் இதுவே. தமக்கு செலுத்த வேண்டிய நேர்ச்சைகளை பற்றி ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு சீனாய் மாலை நிலத்தில் கட்டளையிட்ட நாளில் மோசேக்கு அவர் சீனாய் மலையில் இட்ட கட்டளைகள் இவையே. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட லேவியர் ஐந்து ஆறு ஏழு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு எல்லா புகழும் மகிமையும் ஆட்சியும் சதா காலம் உண்டாகட்டும். தொடர்ந்து வேதத்தை வாசியுங்கள். தொடர் வேதாகமங்களை இணைந்திருங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.